Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மசாலாலாம் சேர்த்தாத ஒரு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். சமைக்கிறதுக்கு அரை மணி நேரம் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கூட நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாப்பாடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யிலும் எடுத்துக்கலாம், முழுக்க முழுக்க ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சலை, ஒரு பட்டை, மூணு ஏலக்காய். அதிக மசாலாம் சேர்த்த வேண்டாம், இதுவே ரொம்ப அருமையாக இருக்கும். மூணு மீடியம் சைஸ் ஆனியனை நல்லா ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப கோல்டன் கலரில் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வணங்கினா போதும், அதிகமாக வணங்கக்கூடாது. ஒரு டிரான்ஸ்பரண்டான கலர் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ண உடனே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. மீடியம் சைஸ் அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு தான் அதிகமாக இருக்கணும். தக்காளி சாதத்துக்கு அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். நல்லா கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதில் அதிகமான மசாலா எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிட்டு அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா மிதக்குது. இப்போ வந்து ஒரு கப் ரைஸை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இன்றைக்கி நம்ம பாசுமதி அரிசி எடுத்திருக்கோம். நீங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண அரிசி எடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. பாசுமதி அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணிங்கனாவே பர்ஃபெக்டாக இருக்கும். அரிசியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க. அரிசி வந்து உடையக்கூடாது, அந்த அளவுக்கு பொறுமையாக கிளறி விட்டுக்கணும். நீங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய அரிசி எடுத்தாலும் அதே ப்ரொசீஜர் தான். அரிசி வந்து நல்லா ஊறி இருக்கும். நல்லா கிளறாமல் ரொம்ப பொறுமையாகவே கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையை ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக சமைச்சு முடிச்சுட்டு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ரொம்ப மணமாகவே இருக்கும். இப்போ ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுக்கோங்க. இப்போ நல்லா பபிள்ஸ் வரட்டும், அது வரைக்கும் மூடி வைக்க வேண்டாம். இந்த சாப்பாடை குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணி செய்ய விருப்பமாக இருந்தால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் குக்கரில் விசில் போடாமல் இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் இது ரெண்டுமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் கரைஞ்சி வரும். இப்போ நல்லா பபிள்ஸ் வந்துருச்சு. குக்கரோட மூடியை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். விசில் போட்டு விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆன அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான சுவையான தக்காளி சாதம் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அவசர டைமில் இந்த தக்காளி சாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியான இந்த தக்காளி சாதத்தை கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை தூவிட்டுக்கோங்க. அதோட சேர்த்து சாப்பிடக்குள்ள மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.